உன்னால் இது முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும்.
Hello viewers, welcome to Keyaar Lifestyle channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்திருந்த கேட்டிருந்த இந்த papaya orange soap making video தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை வச்சு நம்ம வந்துட்டு இந்த ரெண்டு ஃப்ரூட்ஸையும் வச்சு எப்படி சூப்பரான skin whitening glowing fairness soap எப்படி செய்யலாம் என்பதை பார்க்கலாம். ஸோ இதனுடைய பெனிஃபிட் என்ன என்பதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த பப்பாயாவும் ஆரஞ்சும் வச்சு வீட்டில் நீங்கள் எப்படி ஃபேர்னஸ் சோப் செய்யலாம் என்பதை செஞ்சு காட்டுறோம் வாங்க. இந்த papaya orange skin whitening soap செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பவுல், அதாவது ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு சோப்பு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் வீட்டில் எப்படி செய்யலாம், நீங்கள் ஒரு ஆரஞ்சு பழத்தில் ரெண்டு சோப் கூட தாராளமாக செஞ்சுக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு ஒரு சோப் செஞ்சு காட்டுறேன். ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிறேன், பாதி பப்பாளி பழம் எடுத்துக்கிறேன். நீங்களும் பப்பாளி பழம் இந்த குவான்டிட்டியில் நீங்கள் ரெண்டு சோப்பு தாராளமாக செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காமல் அரைக்கணும். நீங்கள் தண்ணி சேர்க்காமல் அரைச்சிட்டு நல்லா இதே மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காமல் நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு எப்படி சோப் செய்யலாம் என்பதை பார்க்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த ஜூஸை சேர்த்து நல்லா சுண்டை காய்ச்சிக்கலாம். நம்ம வீட்லேயே நீங்கள் வந்துட்டு இப்போ சோப் செய்யறதா இருந்தால் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து நீங்கள் செய்யலாம். இந்த சோப் வந்து நீங்கள் ஒரு 1 மந்த்துக்கு வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிஸ்னஸ்லாம் பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணி பவுட்ரு தான் ஆட் பண்ணணும். பப்பாயாவாக இருக்கட்டும், ஆரஞ்சாக இருக்கட்டும், நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கணும். மெல்ட் ஆகிட்டு இருக்கும் போதுமே இதில் வந்து நான் ஒரு half teaspoon strawberry essential oil add பண்ணிக்கிறேன். இந்த ஸ்ட்ராபெரி எசென்சியல் ஆயில் நல்லா ஒரு நறுமணம் இருக்கும், நல்ல ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். சேம் டைம் ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. ஸ்ட்ராபெரி வந்து நம்மளுடைய ஃபேஸ்க்கு எப்போவுமே நல்ல ஒரு க்ளோவாக ஒரு ஃபேர்னஸ் கொடுக்கும். ஸ்ட்ராபெரியும் ரோஸும் வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் மோஸ்ட்லி நம்ம ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி எசென்சியல் ஆயிலும் ரோஸ் எசென்சியல் ஆயிலும் கண்டிப்பாக நான் ஆட் பண்ணுவேன். எல்லா ப்ராடக்ட்லையுமே அதை நான் சேர்ப்பேன். ஸோ ஃபேஸோடைய ஃபேர்னஸாக இருக்கட்டும், க்ளோவாக இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு நறுமணமாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாத்துக்குமே இது ரெண்டுமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதுளை பழம் சீரம் சேர்த்துக்கிறேன். Half teaspoon rose essential oil add பண்ணிக்கலாம். ஸோ நல்லா பாயில் ஆகட்டும். சூப்பரான papaya orange skin fairness soap ready ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அலோவேரா ஜெல் சேர்த்துக்குங்க. அலோவேரா ஜெல்ன்றது ஆப்ஷன் தான். உங்களுக்கு வந்து அலோவேரா ஜெல் செட்டாக ஆகலைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இது கூட நீங்கள் வந்துட்டு கோகனட் ஆயில் சேர்த்துக்கலாம், விட்டமின் இ கேப்சூல் சேர்த்துக்கலாம், கோல்டு சீரம் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கின்னுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் அது எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணுறதுனால, ஏன்னா நிறைய இன்க்ரீடியன்ட் உங்ககிட்ட இருக்காது இல்லைங்களா, அதுக்காக நீங்கள் இதை மட்டுமே போட்டு ரெடி பண்ணாலே போதும். பப்பாயோ ஆரஞ்சுமே நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஃபேர்னஸ் கொடுக்கும், நல்ல க்ளோ கொடுக்கும். ஸோ அதுவே வந்து அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் இருக்கும். அதுலேயே ஸ்கின் ஒயிட்னிங்க்கு தேவையான எல்லா விஷயமுமே பப்பாயிலையும் இருக்குது, ஆரஞ்சுலையும் இருக்குது. அதனால் அதுவே உங்களுக்கு போதும், நல்ல ஃபேர்னஸ் கொடுக்கும். இது வந்து ஆண் பெண் கிட்ஸ் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்கின் டைப்புக்குமே இது செட் ஆகும். நீங்கள் இதில் ஆயில் ஆட் பண்ணலன்னா எல்லா ஸ்கின் டைப் இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஷியா பட்டர் நான் வந்துட்டு தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம வந்துட்டு இதில் மாற்றிக்கலாம். சூப்பரான skin whitening papaya orange soap ready ஆயிடுச்சு. இது நல்லா ரூம் டெம்பரேச்சர்லேயே காய வைங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணும்போது தண்ணி இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணணும். நீங்கள் குளிச்சு முடிச்சிட்டாலும் சரி தான், ஃபேஸ் வாஷ் பண்ணி முடிச்சிட்டாலும் சரி தான், வாட்டர் இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு வச்சு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா ஸ்கின் டைப்பும் இது யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கலர் கொடுக்கும், உங்களுக்கு நல்ல க்ளோ கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு மில்க் கண்டென்ட் செட் ஆகாது. ஆயிலி ஸ்கின், பிம்பிள் ஸ்கின் இருக்கிறவங்களுக்குலாம் மில்க் கண்டென்ட் செட் ஆகாது. அந்த மாதிரி பர்சன் வந்து இந்த பப்பாயா ஆரஞ்சு சோப் தாராளமாக ட்ரை பண்ணலாம். சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இப்போ மோஸ்ட்லி கிட்ஸ்க்கு வந்துட்டு, ஏன்னா இப்போ வெயிலில் சுற்றி ஸ்கின் ரொம்ப டர்ன் ஆயிருக்கு, கிட்ஸ்க்கு ஒரு ஃபேர்னஸ் சோப் கொடுங்கன்னு கேட்கும் போதும் இந்த பப்பாயா சோப் வந்து கோட் மில்க் சோப் அடுத்ததான் நல்லாவே ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ சூப்பர் ரிசல்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நல்லா காஞ்சிருச்சு. எவ்வளோ சூப்பராக ஒரு கண்ணாடி மாதிரி பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். நார்மல் யூசேஜாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் டு பாடி ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பப்பாயாவே நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நல்லா ஃபேர்னஸ் கொடுக்கும். அது கூடவே சேர்த்து நம்ம ஆரஞ்சும் சேர்க்கறதுனால இன்னும் நல்ல டபுள் பெனிஃபிட்டாக இருக்கும். இதை தவிர நீங்கள் இன்னும் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். என்ன மாதிரி இன்க்ரீடியன்ட், ஏன்னா உங்களுக்கு என்ன செட் ஆகும், உங்களுக்கு என்ன இன்க்ரீடியன்ட் செட் ஆகுன்றது உங்களுக்கு தான் தெரியும் இல்லைங்களா. ஸோ நீங்கள் அந்த மாதிரி சொல்லி கேட்கும் போதும் நாங்கள் அந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி உங்களுக்கு ஸ்பெஷலாக கஸ்டமைஸ் பண்ணியும் சோப் ரெடி பண்ணி கொடுப்போம். பப்பாயாவே வந்து நம்ம ஃபேஸ்க்கு நல்ல கலர் கொடுக்கும், க்ளோ கொடுக்கும். நீங்கள் இன்டேக் எடுத்தாலும் சரி தான், ஃபேஸ்க்கு மேலே ஜஸ்ட் ஒரு துண்டு பப்பாளியை நீங்கள் கட் பண்ணி அதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய ஸ்கின் வந்து நல்ல ஒரு க்ளோவாக பிரைட்டாக தெரியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான எதுலலாம் ரிசல்ட் இருக்கும் அந்த இன்க்ரீடியண்ட்டை எடுத்து அந்த பொருளை வச்சு தான் நாங்கள் வந்துட்டு ப்ராடக்ட் ரெடி பண்ணுறோம். ஸோ இந்த பப்பாயா ஆரஞ்சு சோப்பும் அப்படி தான். ஆரஞ்சில் வந்துட்டு நமக்கே தெரியும் நேச்சுரலாக அதில் ப்ளீச்சிங் தன்மை அதிகமாக இருக்குது, நல்ல ஃபேர்னஸ் கொடுக்கும். இன்டேக்காக நம்ம ஒவ்வொரு ஃப்ரூட்ஸுமே இன்டேக்காக எடுத்தால் எதெல்லாம் கலர் கொடுக்குதோ அதை தான் நாங்கள் வந்துட்டு ஃபேஸ்க்கு மேலே யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம ப்ராடக்ட்டில் நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ பப்பாயா இன்டேக்காக எடுத்தால் நல்ல கலர் கொடுக்கும், ஓகே அதில் நம்ம சோப் செய்யலாம். ஆரஞ்சு இன்டேக்காக எடுத்தால் நல்லா கலர் கொடுக்கும், ஓகே அதில் வந்து ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம், சோப் செய்யலாம், க்ரீம் செய்யலாம் சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு ஃப்ரூட்ஸ் வச்சு நம்ம வந்துட்டு ப்ராடக்ட் ரெடி பண்ணுறது. ஸோ பப்பாயும் ஆரஞ்சும் நல்லா ஸ்கின் கலர் கொடுக்கும், நல்லா ஸ்கின் க்ளோ கொடுக்கும், உங்களுக்கு ஸ்கின் இளமையாக வச்சுருக்கும், ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கும்.
ஒரு நேச்சுரல் ஒரு இன்க்ரீடியன்ட், ப்ளீச்சிங் தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஃபேர்னஸ் கொடுக்கும். நீங்கள் எல்லாம் கேட்பீங்க இல்லைங்களா, குளுட்டோத்தியான் வந்துட்டு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கலாமா, டேப்லெட் எடுத்துக்கலாமா, ஸோ அது வந்து கலர் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லைங்களா. ஆனால் அது எடுத்துக்க கூடாதுன்றதான் மோஸ்ட்லி எல்லா டாக்டர்ஸுமே சொல்கிறது. ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க, நான் ஒவ்வொரு டாக்டர்கிட்ட கேட்கும் போது தான் இல்லை அது வந்துட்டு சைட் எஃபெக்ட் இருக்கும், ஸோ அது வந்துட்டு நீங்களே நேச்சுரல் ப்ராடக்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து இதெல்லாம் யாருக்குமே வந்துட்டு சொல்லாதீங்க, இது வந்து நல்லது கிடையாது அப்படி தான் நிறைய டாக்டர்ஸ் நாங்கள் கேட்கும் போதும் சொல்கிறதெல்லாம். ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த குளுட்டோத்தியான் வந்து இந்த பப்பாளி பழத்துலையும் ஆரஞ்சு பழத்துலையும் இருக்குது. ஸோ நீங்கள் இன்ஜெக்ஷன்ஸ்லையும் டேப்லெட்டையும் நம்புறதை விட அது ஃப்ரூட்ஸ்லேயே இருக்குது, அதை இன்டேக்காக எடுத்துக்கோங்க, அதை ஸ்கின்க்கு மேலே போடுங்க, கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு ஃபேர்னஸ் உங்களுக்கு கிடைக்கும், க்ளோ கிடைக்கும். ஃபேர்னஸையும் தாண்டி நம்மளுடைய ஸ்கின் வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு மார்க்ஸ் இல்லாமல், பிம்பிள் இல்லாமல் கிளியர் ஸ்கின்னாக நம்மளுடைய ஸ்கின்னை வச்சுருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வீட்லேயே நம்ம ஃப்ரூட்ஸ், நம்ம வெஜிடபிள்ஸ், நம்ம அன்றாடம் எடுக்கக்கூடிய ஒரு இன்டேக்கான விஷயத்துலேயே நமக்கு தேவையான எல்லா விஷயமும் இருக்குது. அதை விட்டுட்டு கெமிக்கலை தேடி ஓடாதீங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் இன்டேக்காக எடுக்கும் போதும் உங்களுக்கு 50% ரிசல்ட் இருக்கும். ஸ்கின்க்கு மேலே அப்ளை பண்ணும் போதும் 100% உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே ஸ்கின் கேருக்காக, ஹேர் கேருக்காக தான். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ஒவ்வொரு ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு ரொம்ப கேர் பண்ணி ரெடி பண்ணுறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேபிஸ்க்குன்னு தனியாக நம்மக்கிட்ட skin whitening ப்ராடக்ட் இருக்குது, கிட்ஸ்க்கு தனியாக ப்ராடக்ட் இருக்குது, மென்க்கு இருக்குது, உமனுக்கு இருக்குது, ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின் பர்சனுக்கு கூட நம்ம கிட்ட ஃபேர்னஸ்க்கான ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ உங்களுடைய ஸ்கின் டைப் என்ன, உங்களுக்கு எதுக்காக வந்து ப்ராடக்ட் வேணும், ஃபேஸ்க்கு வந்துட்டு ரொம்ப ட்ரையாக இருக்கா, ரொம்ப ஆயிலியாக இருக்குது, ரொம்ப ஸ்கின் வந்துட்டு டேர்ன் ஆகி போயிருக்கு, பிம்பிள் அதிகமாக இருக்குது, ஃபேர்னஸே இல்லை, பொலிவு இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி உங்களுக்கு எதுக்கு தேவையோ அதை சொல்லி நீங்கள் ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு இவ்வளோ ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க, இதில் எது எதுக்கு யூஸ் பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ தனித்தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன். டைம் இருந்தால் நீங்கள் நம்மளோட சேனலில் வீடியோ பாருங்கள். அப்படி இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன தேவைக்கு ப்ராடக்ட் வேணுமோ அதை கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே ஃபீட்பேக் இருக்குது. ஸோ ஃபீட்பேக் வந்துட்டுக்கு அப்புறம் தான் அந்த ப்ராடக்ட்டே நாங்கள் வந்துட்டு சேல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்துட்டு ஹெர்பல் தான், ஹேண்ட்மேட் தான், எந்த சைடு எஃபெக்ட்டும் கண்டிப்பாக இருக்காது. நிறைய பேருக்கு டவுட் என்னன்னா, உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்கு, யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், சடனாக ஸ்டாப் பண்ணிட்டேன்னா சைடு எஃபெக்ட் ஏதாவது வருமானு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நாங்கள் வந்துட்டு பால், குங்குமப்பூ, ரோஸ், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஆயில் இதை நம்பி இதை வச்சு தான் நாங்கள் ப்ராடக்ட் செஞ்சுட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு சைடு எஃபெக்ட் வரக்கூடிய பொருள் கிடையாது, எல்லாமே நமக்கு ஆரோக்கியமான ஒரு பொருள் தான். ஸோ இதில் எப்படி ஃபேர்னஸ் எடுக்கலான்றதை எடுத்து தான் உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். சேம் அதே மாதிரி தான் ஹேர் க்ரோத்துக்கு, ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஹேர் கேர் ப்ராடக்டாக இருந்தாலும் அதே தான், ஃபுல்லாக ஹெர்பல் தான். எல்லாமே நான் மேக்கிங் வீடியோ போட்டிருப்பேன், ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். Thanks for வாட்சிங். Signing off Ameena.